நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி 8வது ஊதியக்குழு சார்ந்து சற்று முன் வெளியான 2 புதிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, 8வது ஊதியக்குழுவின் அடிப்படையில் என்ன வகையான கொடுப்பனவுகள் உயரும், 8வது ஊதியக்குழு நடைமுறைக்கு வருகிறதா அல்லது வேறு ஏதேனும் மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, இதன் மூலமாக அகவிலைப்படி உயர்வில் எந்த வகையான கணக்கீடுகள் மாற்றம் செய்யப்படும் என்பது பற்றி முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு தற்போது 7வது ஊதியக்குழுவின் அடிப்படையில் சம்பளம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அகவிலைப்படி உயர்வும் 7வது ஊதியக்குழுவின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் 10 வருடங்களுக்கு ஒரு முறை 8வது ஊதியக்குழு அமைக்கப்பட்டு வரும் நிலையில் எப்போது 8வது ஊதியக்குழு நடைமுறைக்கு வரும், அதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றியும் பார்க்கலாம். குறிப்பாக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒவ்வொரு ஊதியக்குழுவிலும் மாற்றங்கள் அறிக்கப்படும். அதாவது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அடுத்த ஊதியக்குழு அமைக்கப்படும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக 7வது ஊதியக்குழு பரிந்துரையின் கீழ் பணிபுரியும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி 46% 50% உயர்த்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து மற்ற கொடுப்பனவுகளும் உயர்த்தப்படுமா என அரசு ஊழியர்கள் பலரும் எதிர்பார்த்தபடியே காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை முக்கிய அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 50% உயர்த்தியதன் மூலம் விடுதி மற்றும் குழந்தைகளின் கல்வி உதவித்தொகை மானியங்கள் 25% வரை திருத்தப்பட்டுள்ளதாக விளக்கமளித்துள்ளனர். அது மட்டுமல்ல, அது தொடர்பாக நிலுவைத் தொகையும் வழங்கப்படும் என்றும் கூறியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல 8வது ஊதியக்குழு எப்பொழுது அமைக்கப்படும் என்ற விவாதமும் அதிகமாகவே நடந்து வருகிறது. எப்போதுமே 10 வருடங்களுக்கு ஒரு முறை புதிய ஊதியக்குழு அமைக்கப்படும். அந்த வகையில் 7வது ஊதியக்குழு 2013 உருவாக்கப்பட்டு அதன் பரிந்துரைகள் 2016 முதல் அமல்படுத்தப்பட்டன. இதில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை அடிப்படையாக வைத்து 2.57 மடங்கு உயர்த்தி சம்பளம் 14.29% உயர்ந்தது. அதன் அடிப்படை சம்பளம் 18,000 ரூபாயாக எகிரியது. இதன் அடிப்படையில் 2025 2026ஆம் ஆண்டில் 8வது ஊதியக்குழு அமைக்கப்பட்டால் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 2.57 இருந்து 3.68 உயரும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படியானால் சம்பளம் 44.44% அதிகரிக்கும் என்றும் குறைந்தபட்ச சம்பளம் 26,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் தகவல்கள் கசிந்தபடியே உள்ளன. இது நிறைவேறும் பட்சத்தில் ஜனவரி 1, 2026 முதல் செயல்படுத்தப்படும். ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வமான எந்த அறிவிப்பும் அரசு தரப்பிலிருந்து வரவில்லை.
இந்த நிலையில் இன்னொரு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்திய ரயில்வே தொழில்நுட்ப மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் சார்பில் மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் 8வது ஊதியக்குழுவை அமல்படுத்துவது குறித்த சில முக்கிய தேவைகள் மற்றும் அம்சங்கள் பற்றி வலியுறுத்தப்பட்டுள்ளதாம். 8வது ஊதியக்குழுவில் எந்த திட்டமும் இல்லை என்ற பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றாலும் தேர்தலுக்கு பிறகு அமையப்போகும் புதிய அரசாங்கம் 8வது ஊதியக்குழுவை நிச்சயம் அமல்படுத்தும் என்கிறார்கள். அப்படி 8வது ஊதியக்குழு அமையும் பட்சத்தில் மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு சம்பளத்தில் நல்ல மாற்றம் தென்படும் என்கிறார்கள். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.